ஐந்தாம் மணி கிளப் பற்றி உங்களிடம் பொய் சொல்லப்படுகிறது. இந்த கடின உழைப்பு கட்டுக்கதை தவறானது மட்டுமல்ல, இது இங்கிலாந்து பொருளாதாரத்திற்கு ஆண்டுக்கு முப்பத்தேழு பில்லியன் பவுண்டு இழப்பை ஏற்படுத்துகிறது. யாரும் சொல்லாத அறுபது வினாடி உண்மை இதோ. இது மன உறுதியை பற்றியது அல்ல, இது உயிரியலை பற்றியது. அதற்கு உங்கள் குரோனோடை chronotype என்று பெயர். நீங்கள் ஒரு சிங்கமா? காலையில் சீக்கிரம் எழும்பி சுறுசுறுப்பாக இருப்பவரா? அருமை. ஒன்பதுக்கு ஐந்து மணி வேலை உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. ஆனால் சுமார் பதினைந்து சதவீத மக்கள் ஓநாய்கள் அல்லது இரவு பறவைகள். ஒரு ஓநாயை காலை எட்டு மணிக்கு உற்பத்தி திறனுடன் இருக்குமாறு கட்டாயப்படுத்துவது அவர்களை குடித்துவிட்டு வேலை செய்யச் சொல்வதைப் போன்றது. பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வு அதை நிரூபித்துள்ளது. சீக்கிரம் வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்ட இரவு பறவைகளுக்கு கவனம் குறைதல், மெதுவான எதிர்வினைகள் மற்றும் அதிக தூக்கம் ஏற்படுகிறது. நீங்கள் சோம்பேறி அல்ல. உங்கள் அட்டவணைதான் சரியில்லை. மிகவும் வெற்றிகரமான மனிதர்கள் சீக்கிரம் எழுபவர்கள் மட்டுமல்ல. அவர்கள் தங்கள் சொந்த உயிரியலை புரிந்து கொள்கிறார்கள். Steven bartlett, அவர் ஒரு ஓநாய். அவர் காலை பதினொன்று மணிக்கு முன் எந்த சந்திப்புகளையும் ஏற்பதில்லை. உண்மையான பழக்கம் சுய விழிப்புணர்வு. நீங்கள் ஒரு ஓநாய் என்றால் சிங்கமாக மாற முயற்சிக்காதீர்கள். உண்மையான ரகசியம் நீங்கள் எப்போது எழுகிறீர்கள் என்பதில் இல்லை, உங்கள் இயற்கையான பலத்தைச் சுற்றி நீங்கள் எப்படி ஒரு அமைப்பை உருவாக்குகிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. முழு அமைப்பும் வேண்டுமா? எனது சேனலில் முழு வீடியோவை பாருங்கள்.